ஒரு குருவானவருடைய தகப்பனார் என்னிடம் சொன்னார், நீங்க இப்படிலாம் பேசுறீங்களே, அப்படி ஒரு ஒப்பு கொடுக்கிற நிலைமை சபைக்கு வராது என்று சொன்னார். நான் சொல்லுகிறேன், ஒப்பு கொடுக்க வேண்டிய நிலைமை வரலைன்னா சந்தோஷம்தான். ஆனா யாருடைய வழியும் தேவனுக்கு பிரியமாக இல்லையே. சபையை இவ்வளவு தூரம் நீங்கள் பாழாக்கி போட்டு விட்டீர்களே, இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் பாழாக்கி விட்டீர்களே, எப்படி நியாயமே இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறீர்களே, தேவன் எப்படி பொறுத்து கொண்டிருப்பார்? ஜனங்களாகிய நீங்களும் கூட தேவனுக்கு விரோதமாக துரோகம் பண்ணினீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பொருளாசையினால் பொருளாசையினால் நீங்கள் என்னை மறந்து போனாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், ரத்தம் சிந்தும்படி பரிதானம் வாங்கினவர்கள் உன்னிட உன்னில் இருக்கிறார்கள், நீ வட்டியும் போலீஸையும் வாங்கி பொருளாசையினால் உன் அயலானுக்கு இடுக்கண் செய்து என்னை மறந்து போனாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். பொருளாசை, இந்த உலகத்தினுடைய லக்ஸுரி லைஃப்னால நீ இழுக்கப்பட்டு உலகத்துல ஒரு சௌரியமான வாழ்க்கை. நீ ஆண்டவரை தேடுவதனுடைய நோக்கமே இந்த உலகத்துல நான் நல்லா இருக்கணும்ன்ற ஒரு நோக்கத்துக்காக தானே நீ ஆண்டவரை தேடுகிறாய். பொருளாசையினால் தேவனை மறந்து போனாய் என்பதை நீ ஒத்துக்கொள்.